வாழ்க்கை நிறைய மாறிடுச்சு முன்னாடி மாதிரி கிடையாது ஒரு காலத்துல எங்கள் அப்பா வேலை விட்டு வந்தாருன்னா எங்கள் அம்மா ஓடி போய் இந்த முந்தானை எடுத்து எங்கள் அப்பா மூஞ்சியெல்லாம் தொடச்சி விட்டு டீ குடிக்கிறீங்களா காஃபி குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க ஆனால் இன்னைக்கு எந்த லேடிஸ் அப்படி கேட்க முடியாது ஏன்னு சொல்லுங்க ஏன் நான் வீட்டில் யாரும் சேலையே கட்டுறதுல பூரா நைட்டி நைட்டி எடுத்து எப்படி மூஞ்சியை தொடப்பீங்க சோத்தை வடிக்க வேண்டியது நைட்டில் தொடக்க வேண்டியது பயலுக்கு மூக்க சிந்த வேண்டியது நைட்டில் தொடக்க வேண்டியது மாவை அள்ள வேண்டியது நைட்டில் தொடக்க வேண்டியது அந்த நைட்டியோடு போய் புரிசை மூஞ்சில் வச்சிங்கன்னா அதோடு வந்துடும் கொரோனா அப்படி காலம் ஆகிப்போச்சு நான் சொல்கிறேங்க இந்த எல்லிஸ் நேர் பதிவு வந்து கிட்டத்தட்ட நானும் ஒரு முப்பது வருஷமாக பார்க்குறேன் அப்படி ஒரு வளர்ச்சி ஃப்ளைட்னா ஃபாஸ்ட்டு ப்ளைட்னால் ஃபாஸ்ட்டு பிரியாணினா டேஸ்ட்டு பிரியாணினா டேஸ்ட்டு இந்தியாவிலே இந்த எல்லிஸ் ஸ்டார் தான் பெஸ்ட்டு அதுக்கு என்ன காரணம்னா அதுக்கு என்ன காரணம்னா ஏன் எல்லி ஸ்டாரை இவ்வளோ பெருசாக சொல்கிறோன்னா இந்த கோயிலில் நான் எப்போ பட்டிமன்றம் நடந்தாலும் சரி இதுவரை நான் நான் ஒரு பத்து வருடமாக பார்க்குறேன் இந்த கோயிலில் வந்து ஒரு நல்ல பட்டிமன்றம் நடக்கும் கச்சேரி நடக்கும் எல்லாம் நடக்கும் ஆனால் அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ண நான் பார்த்ததில்லைங்க நான் உண்மையாக சொல்கிறேன் இது இந்த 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 காலத்தில் இனிக்குதான் கசக்க அது ஒரு கசப்பான செய்தி என்னன்னா பதினெட்டு நாள் இருபத்தெட்டு நாள் நல்லா காப்பு கட்டி விரதம் இருந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முளைப்பாறியெல்லாம் தூக்கி அதை கரைச்சி விட்டு நாலு பிள்ளைகளை அரை குறைய ஆடை விட்டு முன்னாடி வரிசையில் அப்பா பின்னாடி வரிசையில் மையன் அதப்பெல்லாம் பாடுது கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போவோம் ஓடி போய் கல்யாணம் தான் கட்டி கிள்ளாமா கீழே கட்டி கிள்ளாமி கட்டி கட்டு கருத்து கிள்ளாமா இந்த பாட்டுக்கும் இந்த சாமிக்கு என்னங்க சம்பந்தம் இதுக்காக சார் நம்ம விரதம் இருந்து கரகத்தை தூக்கி நம்ம ஊரெல்லாம் சுத்தி அப்படி முளைப்பாருக்கு தானான கொட்டி இருக்கா இப்படி மாறிடுச்ச உலகம் இது இனிக்குதா கசக்குதா அதுதான் கேள்வி ஒரு காலத்தில் நான்லாம் இப்போவே சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கேன் ஆமாம் நான் குழந்த ஒரு அஞ்சு வயசு இருக்கும்போது ஸ்கூலில் எப்படி அட்மிஷன் சேர்ப்பாங்க ஸ்கூலுக்கு எப்படி போவோம் அஞ்சு வயசு ஆச்சுன்னா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க நான் படித்த ஸ்கூலில் நம்மெல்லாம் என் ப்ரைவேட் ஸ்கூல் பார்க்கல எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான் போனோன்னா எச்சம்மு இந்த கையை எடுத்து காதை தொடுவான்னுவார் ஆமாம் அப்படி தொட்டோம்னா பாஸ் நான் வேற சின்ன பயலாக இருக்கேன்னா என் கை வேற குட்டி கையாக தான் இருந்துச்சு என்னை காதை சொன்னாங்க எட்டலை இப்படி க வச்சேன் எட்டலை டீச்சர் காதை தொட்டுட்டேன் அட்மிஷன் ஓக்கவாயிடுச்சு ஆமாம் அப்படி தான் படித்தோம் தயிர்ச்சது செல்ஃபோன் மட்டும் கொஞ்சம் சைலண்ட்டாக வச்சுக்கோங்க ரொம்ப பயமாக இருக்குது முன்னாடி பரவாயில்ல இப்போ செல்போனில் வித்தியாச வித்தியாசமாக அந்த காலர் தீனை போட்டு பாம்பு சத்தம் அடிடா அவனை வெற்றா அவனை குத்துரா ஒன்றுன்னு பாட்டை போட்டு பயமாக கிடக்கும் அப்படி ஸ்கூல் அப்படி போனோம் ஆனால் இன்னைக்கு ஒன்று வச்சுருக்காங்க பிரிகேஜின்னு ஒன்று வச்சுருக்காங்க பிரிகேஜின்னு ஒன்று அது ஒன்றும் பண்ண முடியாது பிரிகேஜின்னு ஒன்று வச்சுருக்காங்க என்னடா பிரிகேஜின்னு கேட்டேன் இந்த பிள்ளை கை சுமிக்கிட்டே இருக்குல்ல அதை பிரித்து விடுறது பற்றி தான் பிரிக்கேத்தியா நல்லா கை கொண்டு வந்துட்டு ஒருத்தர் அப்படியே கொண்டு வர்றார் அதை பிரித்து விடுறதுக்கு ஒன்றரை லட்ச ரூபாங்க இந்த கையை பிரித்து விடுறதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா அதெல்லாம் நம்ம வந்து எப்படி ஸ்கூலுக்கு போனோம் நடந்து போனோம் சைக்கிளில் போனோம் ஆனால் அன்னைக்கு ஊர் ஊருக்கு நாயை பிடிக்கிறாங்க இல்லையா பிள்ளைய பிடிக்கிறாங்க சார் ஊர் ஊருக்கு நாய் பிடிக்கிற பஸ் மாதிரி மஞ்சள் கலரில் பெயிண்ட் அடிச்சு ஆமா வாங்க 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 கூப்பிட்டு காலையில் ஏழு மணிஷா காலையில ஏழு மணி ஆறரை மணிக்கு பிள்ளை போனானா ரெண்டுக்கு போனானா சாப்பிட்டானா சாப்பிடலையா எதுவும் கேட்கறது அந்த நாய் பிடிக்கிற பஸ்ல நீங்க காலையில பாருங்களேன் ஒரு வீட்டை அப்பா பயனுக்கு தலை விடுறாரு அம்மா சாக்ச போட்டு விடுது உரமாக டையை கட்டுது உரமாக பெல்ட்டை போடுது அதில் ஒரே எல்லாம் மாறிடுச்சு சார் ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் சார் பாடலை பிள்ளையை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு பாடுறாங்க